ஆ ராஜு, என்ன பையனை ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு கட்டிக்குது?
ஆ சொல்லு மாமா. ஆமாம் மாமா.
என்னது இன்றைக்கி பென்சிலு, சாக்லேட்டு, லப்பரு அதெல்லாம் வச்சுருக்கிற, என்ன காரணம்?
எங்கள் பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே.
அகி இன்னைக்கு பர்த்டேவா? ஏ
எல்லாரும் விஷ் பண்ணுங்க மறக்காம.
ஆ சரி, ஓகே, நானும் விஷ் பண்ணிடுறேன்.
ஸ்கூலுக்கு கொடுக்கறது.
Akhilesh, happy birthday to you.
Thank you.
Ah ம்
Happy birthday to you.
Thank you.
Happy birthday.
அவங்களுக்கும் கொடுத்துருக்கியா? சின்ன பொண்ணுக்கும் ஆ கொடுத்துரு.
ஸ்கூலுக்கு பசங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே பென்சிலும் எரேசரும்
எரேசரும் கொடுக்குறீங்க, வாவ் சூப்பர். அடுத்தது சாக்லேட் இருக்கா?
சாக்லேட்டு
ஓ
இது ஸ்கூலுக்கு,
ம்
ஸ்கூலுக்கு கிளாஸ்க்கு.
ஸ்கூலுக்கு.
ஆ
இது வந்து பஸ்ஸுக்கு.
ஓ பஸ்ஸில் போகிறீங்களா? பஸ்ஸுக்குமா?
ம்
ஓ பஸ்ஸில் இருக்கிறவங்களும் கொடுக்க போகிற அகே.
ஆமாம்.
ஆ சரி ஓகே, இன்றைக்கி ஒரே ஹாப்பி தான். ட்ரெஸ்ஸு புதுசா?
ஏஞ்சி காமி அவுட்ஃபிட் எப்படி இருக்கு?
எந்திரிச்சு காட்டு.
ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா அகே?
பிடிச்சிருக்கு.
ஆ ஓ செலக்ட் பண்ணதே நீ தானா?
செலக்ட் பண்ணதே நான் தான்.
ஆ சரி ஓகே, சூப்பராக ஸ்கூலுக்கு போயிட்டு வா.
ஆ உனக்கு போட்டுக்கலாம்.
பாய் பாய். ஈவினிங் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் பர்த்டேவை.
ரைட்டிங் டேபிள் வாங்கி வைப்பீங்களா?
ஆ வாங்கி வச்சிருக்கு, கேக் வாங்கி வச்சிடலாம், கட் பண்ணலாம், ஹாப்பியாக கொண்டாடலாம். Celebration celebration, jolly jolly.
இன்னைக்கு வந்து சாக்லேட் கேக்கு வெட்ட போகிறோம்.
ஆ
ஆ சரி ஓகே. ஆ
பாய்.
பாய்.
பாய்.